வணக்கம் நேயர்களே, இன்று நாம் பார்க்கவிருப்பது அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் நமது வாசகர்களுக்கான ஒரு வித நுட்பத்தை கிராமங்களில் ஆய்வு செய்யும் பொழுது என்ன கிடைத்தது என்ற ஒரு சிறிய ஒரு நுட்பமான விஷயம். அதில் பல கிராமங்களில் பாமக திமுகவை முந்துகிறது என்ற ஒரு உண்மையும் நமக்கு தெரிய வருகிறது. அது என்னென்னா, இப்போ எப்பவுமே நான் ஆய்வு பண்ணுறப்ப ஒரு இடைத்தேர்தல், இது வரைக்கும் நம்ம ஒரு பத்து பதினஞ்சு இடைத்தேர்தல் பண்ணியாச்சு. இடைத்தேர்தல் ஆய்வு பண்ணுறப்ப என்ன செய்யணும்னா, அதுக்கு ஒரு வருஷமோ கடை லாஸ்ட் எலெக்ஷன், அதுக்கு முந்தைய எலெக்ஷன் ஒரு வருடமோ ரெண்டு வருடமோ கூட இருக்கலாம். அப்போ அந்த அந்த பூத் வைஸ் என்ன வாங்கியிருக்கு கட்சிகள் என்கிறத டேட்டாவை வச்சுக்கிட்டு இயல்பாக எடுக்கிற ஆய்வும் அதுவும் எப்படி ஓரளவு ஒத்து வருதா இல்லை அதை பார்த்து சில கிராஸ் கொஸ்டினும் கேட்போம். அந்த மாதிரி தான் இது வரைக்கும் எடுத்திருக்கேன். ஆனால் இந்த தடவை புது முயற்சியாக என்ன செஞ்சேன்னா, அந்த இப்போ தானே ட பார்லிமெண்ட் முடிந்தது, டேட்டா ஈஸியாக எடுத்திருக்கலாம். ஆனால் நான் எடுக்கலை. எடுக்காமையே செய்து பார்த்து விட்டு பிறகு ஒப்பீடு செய்து அது எந்த அளவுக்கு கரெக்டாக வருதுங்கிற ஒரு, ஏன்னா நம்ம இப்போ நம்மளுடைய ஒரு பேட்டர்னில் பண்ணுறோம், அது சக்ஸஸ் ஆங்கிறதுக்கு பார்க்காமையே எடுத்து பார்த்து பிறகு செக் பண்ணிக்கலான்னு நினச்சி போனேன். அதனால் வந்து எந்த ஊரில் எந்த கட்சி எந்த ஓட்டு வாங்குச்சுலாம் எடுக்கலை. இந்த பார்லிமெண்ட் டேட்டாவை பார்க்கல, நான் பார்க்காம தான் எடுத்தேன். அப்படி இயல்பாக எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, அதில் எடுத்த நாற்பத்தி ஏழு ஊராட்சிகளில் ஒரு குறிப்பிட்ட ஊராட்சி அன்னியூர். அன்னியூர் யாருடைய இது ஊருன்னா திமுக வேட்பாளருடைய சொந்த ஊர். ஏன்னா அவர் அந்த ஊர் பெயரோடு தான் அந்த வேட்பாளர் இருக்கார் ஸ்பெஷலாக. அதனால் நம்ம அந்த இதில் மேற்கு பகுதியில் அந்த ஊர் இருந்தது. வரிசையாக தான் பார்த்தோம். அன்னியூர்னால் அன்னியூருக்கு ஒரு ரூட்டில் போய் இன்னொரு ரூட்டில் வெளியே வந்தோம். அப்போ அதை சுற்றி எல்லா ஊரும் தான் பார்த்தோம். அதில் குறிப்பாக அன்னியூர் என்பது ஒரு தனி ஊர் அல்ல, அது ஊராட்சின்னா அதில் இன்னும் ஒரு ரெண்டு மூணு வில்லேஜ் சேர்ந்து வந்தது. அதை எல்லாம் சேர்த்து தான் அன்னியூர் ஊராட்சியாக இருந்தது. சரி, அந்த ஊரில் நாம் சென்று அந்த ஸ்கேன் செய்கிறோம். பார்த்தா அந்த ஊரில் ஒரு வித்தியாசமான காட்சியையும் பார்த்தோம். ஊரில் இந்த சைட்லேருந்து வடக்கிருந்து இந்த ரோட்டில் நுழைஞ்சா நுழைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வீடு, வீடுகள் இருக்குது மொத்தமாக. அந்த ஒரு வீட்டுக்கு பின்னாடி வீட்டை விட உயரமாக பெரிய ஒரு தனி பாறாங்கல், மிகப்பெரிய பாறாங்கல். ஏறக்குறைய வீட்டுக்கும் அந்த பாறாங்கலுக்கும் ஏதாவது சில அடி வித்தியாசம்தான் இருக்கும் போல். அந்த இது பார்த்தாலே ஒரு ஆச்சரியமான சீனாக இருந்தது. என்னடா ஊருக்கு நடுவில் ஒரு பெரிய பாறாங்கல், அதுவும் வீட்டை ஒட்டியே நிற்கிதுன்னு பார்த்தேன். போட்டால் கூட எடுக்க நினச்சேன், பிறகு அப்படியே பேசி பேச்சு வாக்கில் விட்டுட்டேன். ஒரு வித்தியாசமாக இருந்தது. சரி, எப்பயும் வழக்கம் போல் மக்கள் கூடக்கூடிய இடங்களை தேடினா தேடுனா அது காலையில் ஒரு பதினோரு மணி டீ கடையில் தான் கிடச்சாங்க ஆட்கள். அந்த இடம் டீ கடையும் சின்ன டீ கடை தான். என்ன இருந்தது. ஆனால் இப்போ ஆட்கள் ஏழு எட்டு ப பேருக்கு மேலேயே இருந்தாங்க. அப்போ வந்து எல்லா கட்சி எல்லா ஆதரவாளரும் இங்கே இருப்பாங்க இல்லையா, அதனால் எங்களுக்கு அதை ஸ்கேன் செய்கிறது கொஞ்சம் லேசாக இருக்கும். சரின்னு மெல்ல சரியா அவங்க உளவியில் சரியாக தெரியும்னா வேட்பாளர் வேறு அவங்க ஊர், அதனால் எச்சரிக்கையாக கேள்வி கேட்குறேன்னா, என்னங்க உங்கள் ஊர் வேட்பாளர் அப்போ நல்லா தானே இருக்கும், எப்படி உங்கள் ஊருக்காரர் எம்எல்ஏ ஆக போகிறாரு அப்படி என்று பேச்சை துவைக்கிறோம். ஆனால் அதுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே உட்காந்த யாருமே பெரிய ரெஸ்பான்ஸ் கொடுக்கல. அமைதியாக நம்ம சொல்கிறத அமைதியாக கேட்டுக்கிட்டாங்க, கம்முன்னு இருந்தாங்க. சரி, அப்போவே நமக்கு ஒரு விஷயம் புரிஞ்சது. சரி, வேட்பாளர் நல்லா புகழோடு அங்கே இருப்பார் போல இருக்குது, அதனால் யாரும் எந்த சலனமும் காட்ட மாட்டேங்கிறாங்கன்னு சரி அந்த சப்ஜெக்டை தொட வேணான்ட்டு, சார் நாங்கள் ஒரு சர்வே இயல்பாக உங்கள் ஊரில் என்ன கட்சி பலன்னு சொல்லுங்கள், எந்த கட்சி முதலிடம் அதை மட்டும் சொல்லுங்கள் சாருன்னு அந்த கட்சிகளை ஸ்கேன் பண்ணுறப்ப எந்த கட்சி சார் உங்கள் ஊரில் பலம்னா, எங்கள் ஊரில் பாமக தான் சார் இப்போ பெரிய பலம், மொதல் கட்சின்னு மொத குண்டை தூக்கி போட்டாங்க. ஓ, பாமக தான் இவ்வளோ பெரிய ஊரில் முதல் நிலை கட்சியாக இருக்கா அப்படின்னு உணர்ந்துக்கிட்டு, ரெண்டாவது கட்சி யாருன்னா அண்ணா திமுக சார் எங்கள் ரெண்டாவது கட்சின்னாங்க. அப்போ மூணாவது கட்சி திமுகவா சார்னு கேட்டால், இல்லை சார் மூணாவது கட்சி இல்லை, அது ரொம்ப கம்மி சார், இந்த ஊரில் திமுக ரொம்ப வீக்கு சார் நாங்கள். அப்படியா, அப்போ வேறு யார் விடுதலை சிறுத்தையா இங்கே இருக்காங்களான்னா, ஆமாம் சார் அவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்க சார், ஐநூறு முதல் அறநூறு வாக்குன்னு அவர் சொன்னார். நான் அவங்க வந்து அந்த உத்தேச லிமிட்டில் சொல்கிறாங்க. அந்த பேசியவர்கள் வன்னிய சமூகத்தை சேர்ந்தவங்க. அவங்க தான் மற்ற விரிவாக வந்து சார் இந்த ஊர் ஆயிரத்தி சில்லற, பக்கத்தில் அந்த வில்லேஜ் சேர்த்து தான் இந்த ஊராட்சி, மொத்தம் நாலாயிரம் ஓட்டு இருக்குது சார்னாரு. ஏன்னா அவங்களும் நமக்கு சொன்ன விஷயம் இந்த பார்லிமெண்ட்டில் கிடைச்ச டேட்டாவை வச்சு சொல்லலை, அவங்க உத்தேசமாக பேசுகிறாங்க. நாலாயிரம்னு சொன்னார். இது அண்ணா இந்த மாதிரி பாமக தான் சார் இங்கே பெரிய கட்சி, ரெண்டாவது அதிமுக, விசிகா எவ்வளோ, அப்போ தேமுதிக இங்கே இருக்கா எத்தனை ஓட்டுன்னு கேட்குறோம். தேமுதிகவும் இந்த ஊரில் ஸ்ட்ராங்காக இருக்குது சார், அவங்களும் ஐநூறு ஓட்டு அறநூறு ஓட்டு இருக்காங்க சார் அப்படின்னு அந்த இதையும் சொன்னார். ஓ, அப்போ சிறிய கட்சிகளில் இந்த ஊரில் எல்லாமே பலம், பாமக முதல் பலமாக இருக்குது, மூணாவது இடத்துல இந்த ரெண்டு கட்சியுமே இருக்குது. யார் அப்போ அதுக்கு கீழே நாலாவது பொசிஷனுக்கு தான் திமுக இருக்கான்னா, ஆமாங்க இந்த ஊரில் வீக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ரைட்டு அப்படின்னு அந்த பதில்களை பெற்றுக்கொண்டு அதுக்கு மேலே ஏன்னா திமுக வேட்பாளர் யார் எப்படி, அப்போ வந்து நாம் அங்கே போகிறப்ப ஏடிஎம்கே போட்டியில் இருக்கிறதா இருக்குது. ஏன்னா ஏடிஎம்கே வாபஸ் அறிக்கை விடலை. அதனால் நாங்கள் அதுக்கு மேலே அதை மட்டும் ஊருடைய தன்மையை ஸ்கேன் பண்ணிக்கிட்டோம். பண்ணிக்கிட்டு வந்துட்டோம். வந்த பிறகு இப்போ அந்த ஊராட்சி வைஸாக லிஸ்ட் அந்த பார்லிமெண்ட்டில் எப்படி வாங்கியிருக்காங்கன்னு எடுத்து பார்க்குறப்ப தான், ஏன்னா அவங்க பதிலும் இதில் இருக்கிற டேட்டாவை ஒத்து வருதான்னா நிச்சயமாக கரெக்டாக ஒத்து வருது. பார்த்தீங்கன்னா அவர் சொன்னது நாலாயிரம் ஓட்டுனார், மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோரு ஓட்டுகள் அங்கே இருக்குது. அதே மாதிரி பாமக முதல் நிலையினார். பாமக இங்கே வாங்கியிருக்கிறது எண்ணூற்றி ஏழு ஓட்டு தான். ஏன்னா பிறகு இன்னொன்று சொல்லணும், அதை மறந்துட்டேன். அதுக்கு முன்னாடி தேமுதிக விசிகாவை பற்றி கேட்டேன் இல்லையா, ஐநூறு ஓட்டு தாண்டு சார்னாங்க. பாஜக எத்தனை ஓட்டு இருக்குன்னு கேட்குறேன். கேட்டதுக்கு அந்த பதிலளித்து கொண்டிருந்த அவர் கொஞ்சம் விவரமான ஒரு அரசியலை இரநூறு ஓட்டு இருக்குன்னு சாருன்னாரு. உடனே அருகில் இருந்த இளைஞரும் இன்னொருவரும், ஏய் எங்கப்பா இரநூறு ஓட்டு இருக்கு, நீ வாட்டுக்கு இரநூறு ஓட்டுங்கிற என்றார்கள். என்ன அப்படின்னாரு. அவர் சில விவரங்களை கூறினார். அவர் அவர் அவருன்னு ஏதோ சொன்னார். இவங்க தானப்பா, வேறு எங்கே பாஜக இருக்கு, கூடுனா ஐம்பது ஓட்டு தான்ப்பான்னா இவர் நமக்கு பதில் சொல்ல அப்படியே முழிச்சிக்கிட்டு, ஆமாம் சார் பாஜக ஐம்பது ஓட்டு தான் இருக்குங்கிற அந்த புள்ளி விவரத்தை சொன்னார். பிறகு சீ சீமானுக்கு நாம் தமிழர் எவ்வளோ இருக்குன்னு கேட்டால் அது கொஞ்சம் இருக்காங்க சார், இரநூறு ஓட்டு இருக்குது சார் அப்படின்னு பதிலை சொன்னார். இதுதான் அந்த ஊரில் இயல்பாக பெறப்பட்ட வாக்குமூலங்கள். ஏன்னா ஏன்னா நம்ம வந்து யாருக்கு ஓட்டு போட போகிறோங்கிற சர்வே எடுக்கலை, கட்சிகளின் பலங்களை தான் எடுத்தோம். அப்படி இந்த மாதிரி வந்தது. இப்போ இந்த வாக்குச்சாவடியில் இப்போ விழுந்திருக்குல்லையா எம்பிக்கு, அதை எடுத்தேன். போயிட்டு வந்த பிறகு இந்த இப்போ தான் எடுத்து பார்க்குறேன். பார்க்குறப்ப அவர் சொன்ன அந்த டோட்டல் ஓட்டு சரியாக இருக்குது. பாமக தான் பெரிய கட்சின்னார். அதையும் பார்த்தா பாமக இங்கே எண்ணூற்றி ஏழு வாக்குகளை பெற்றிருக்கிறது. எவ்வளவு? எண்ணூற்றி ஏழு. பாஜக ஐம்பது ஓட்டுன்னு சொன்னார். அப்போ கழிக்கணும், கழிச்சா எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு ஓட்டுக்கள் ஏறக்குறைய பாமகவின் ஓட்டுக்கள். அது பார்த்தா இந்த இந்த அவங்க கொடுத்த டீட்டெயிலில் பார்த்தா அது உண்மைதான் வருது. அதே மாதிரி அதிமுக இரண்டாம் கட்சின்னார். ஆனால் அவங்க தான் அதிக வாக்கை வாங்கியிருக்காங்க. ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு வாக்கு இந்த ஊரில் வாங்கியிருக்கு அதிமுக. வாங்கியிருக்குன்னா அவங்க தான் இன்னொரு டீட்டெயில் கொடுத்துட்டாங்களே, தேமுதிக இங்கே ஐநூறு முதல் அறநூறு ஓட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டாங்க. அப்போ அதை வச்சு நம்ம பார்த்தா குறைஞ்சபட்சம் ஐநூறை கழிக்கணும். கழிச்சிட்டா எவ்வளோ வரும்? எழுநூற்றி முப்பத்தி நாலு. பாமகவுக்கு என்னது எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு, இது எழுநூற்றி முப்பத்தி நாலு. அப்போ இரண்டாவது கட்சிங்கிறது அதுவும் பொருந்தி போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா விசிகா திமுக எவ்வளோ பலம் இருக்குங்கிற கணக்கீடை பண்ண வேண்டியிருக்கு. விசிகா ஐநூறு முதல் அறநூறுன்ட்டாங்க. நம்ம குறைஞ்சபட்சம் ஐநூறை எடுப்போம். விசிகா இந்த ஊரில் வாங்கினது மூணாவது இடம் எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து வாக்குகள். அந்த எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சில் அந்த ஐநூறை கழிச்சிட்டா இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து வாக்குகள் கொண்ட பலம்தான் இந்த ஊரில் திமுகவிற்கு இருக்கிறது என்ற உண்மை அப்பட்டமாக வெளிப்படுகிறது. அப்போ அவங்க டீக்கடையில் அவங்க எல்லாரும் சேர்ந்து கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டு ரொம்ப சரிங்கிறத நம்மளால் உணர்ந்து கொள்ள முடியுது. சரி, இதை இப்போ பார்த்துட்டோம். இப்போ இன்னொரு நுணுக்கம், இப்போ இந்த தேர்தலில், இப்போ நடக்க போகும் தேர்தலில் எப்படி எவ்வாறு இந்த கூட்டணிகள் வாங்க, ஏன்னா ஒருத்தர் பெரிய கட்சி வாபஸ் வாங்கிட்டார். அப்போ அந்த வாக்குகள் எங்கு செல்லும் என்பதை ஒரு கணிக்கணும். ஊரப்பனுடைய நிலவரத்தை நம்ம தெரிந்து கொண்டோம். தெரிந்துட்டாலும் இதையும் நம்ம கணிக்க தெரியணும். அதிமுகவின் வாக்கு என்னை பொறுத்தவரை பெரு வன்னியர்கள் பெரிய சமுதாயங்க. அதே சமயத்திலும் அந்த ஊராட்சியில் முதலியார், யாதவர், நாயுடு, நாய்க்கர் என கணிசமாக ஆசாரி எல்லாம் இருந்தாங்க. அவங்களும் கணிசமான வாக்குகள் இருந்தார்கள். அப்போ இதில் இந்த வன்னியர் வாக்குகள் எங்கே போகும்னா ஒரு அடிப்படையில் கணிசமாக பாமகவை நோக்கி தான் திரும்பும். ஆனால் அதே சமயம் பணபலம் கடுமையாக பிரயோகிக்கப்படும் பொழுது அதில் ஒரு பகுதி திமுகவை நோக்கியும் செல்லும் வாய்ப்பு வரலாம். இது அதே அதிமுகவில் இருக்கக்கூடிய பிற சமூக வாக்குகள் பாமகவுக்கு விழுகாது. பண அடிப்படையில் அப்படியே யாருக்கு திமுகவுக்கு சென்று விடும். இதுதான் அங்கே நடக்கும். அப்போ இது நம்ம தேமுதிகவுக்கு இருந்த வாக்குகளும் பார்த்திங்கன்னா யாருக்கு விழுன்னா நிச்சயம் அதில் இருக்கக்கூடிய வன்னியர் வாக்குகள் பாமகவுக்கு வரலாம். ஆனால் பிற சமூக வாக்குகள் பாமக வராது. பணம் வாங்கிட்டு திமுகவுக்கு தான் போட போகிறாங்க. இந்த மாதிரி அதிமுக தேமுதிக வாக்குகள் நகரும் தன்மையுடையதாக இங்கே இருக்கும். அப்போ அப்படி இப்போ இதெல்லாம் பார்க்குறப்ப ஏறக்குறைய இங்கே இயல்பான பலத்தோடு மோதினா இந்த கட்சிகள் பாமக தான் இந்த ஊராட்சியில் முன்னிலையே இந்த இடைத்தேர்தலில் பெறும் என்பது தான் அப்பட்டமான உண்மை. ஆனால் இந்த புள்ளி விவரம் பூரா அவங்க எடுக்காமையாக இருப்பாங்க. அமைச்சர்கள் எடுத்து வைத்து கொண்டு கடும் வேலைகளையும், குறிப்பாக இந்த ஊரில் கடும் பண பலத்தை பிரயோகிப்பார்கள் என்று நினைக்கிறேன். அவ்வாறு செய்யும் பொழுது பாமகவை விட திமுக முந்த வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இயற்கையான அடிப்படையில் நல்ல வலுவாக இருப்பது பாமக, மிக பலமாக இருப்பது திமுக. இதைத்தான் அவர்களது வாக்குமூலமும் கடந்த தேர்தலில் நடந்த புள்ளி விவரமும் நமக்கு உணர்த்துகிறது. பார்க்கலாம், இயற்கை முந்துகிறதா அல்லது அதீத பணபலம் அங்கு மாற்றியமைக்கிறதா என்பதை நாம் பார்க்கலாம். வணக்கம் நேயர்களே.